அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து சமயபுரம் சந்தையில் தான் இருக்கோம். நிறைய பேர் குட்டி ஆடு வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து அந்த வீடியோ போட்டிருக்கோம். பெரும்பாலும் இந்த ஆட்டுக்குட்டி எல்லாமே கொடியாட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி, வெள்ளாட்டுக்குட்டி, இப்படி எல்லா ஆட்டுக்குட்டியுமே வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து குட்டி ஆடு மட்டும்தான் வியாபாரம் பண்ணுவாங்க. பெரிய ஆடெல்லாம் அவங்கள்ட்ட விற்பனை பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த சந்தையில் இரும்பு வலையை கொண்டு நெட்டு முறை அமைச்சு அதில் அந்த ஆட்டுக்குட்டியை போட்டு வளர்த்துக்கிட்டு வராங்க. ஆட்டுக்குட்டி எல்லாமே ஊக்கமாக இருக்குது. ஆட்டுக்குட்டி எல்லாமே சின்ன ஆட்டுக்குட்டி எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி ஆடு வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஆடு வந்து ஆட்டுக்குட்டி வந்து சூப்பராக சூப்பராக இருக்குது. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியெல்லாம் நல்ல முறையில் த நல்லா தீனியெல்லாம் வச்சு அதுக்கு தீவனம், புல்லு இதெல்லாம் போட்டு நல்லா ம வளர்த்து கொண்டு வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆட்டுக்குட்டி நல்லா கூப்பிட்டா பின்னாடியே வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது ஆட்டுக்குட்டி. இதே மாதிரி நீங்களும் ஆட்டுக்குட்டி வாங்கி நல்லா வளர்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.